திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, சிவமாம் தெய்வத்தின் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் மாணிக்கவாசகர்.
எட்டாம் திருமுறை
8ஆம் திருமுறையாக மாணிக்கவாசகர் அருளி செய்த
திருவாசகம் எனும்
43 திருவார்த்தை திருப்பெருந்துறையில் அருளியது. அறுசீர் விருத்தம். அறிவித்து அன்புறுதல். இறைவன் அறிவிக்க அருட்செய்தியினை அறிதல். ஆன்மாக்களை சீராட்டும் திறம் அறிவித்தல். உன்னால் அறியப்படாதது நானாக அறிதல். அருமையான விளக்கம் கொடுத்திருக்காரு. அவருடைய பாடல்களை
திருவாசகம்
நீங்கள் எழுதி வச்சிருக்கீங்களாமே, நீங்கள் தான் மாணிக்க வாசகரா?
thiruvarthai
எழுதி வச்சுக்கிறதெல்லாம் கொடுங்க, நான் எழுதி வச்சுக்கிறேன், நான் ஓய்வாக இருக்க சொல்ல இதெல்லாம் பாடுவேன் படிப்பேன் அப்படின்னு சொல்லி அருமையாக உக்காந்து எழுதின்னு போனார். இப்படியெல்லாம் ஒரு காலம் வரும், பிற்காலம்னு ஒன்று இருக்குது, நாம் இதெல்லாம் இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாள் வரையும் அனுப்பிச்சாரு. வேலைக்கு ஒவ்வொருத்தராக அனுப்பி பாட வச்சு பாட வச்சு பாட வச்சு பாட வச்சு நான் முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. அப்புறம் எப்படி தான் சைவத்தை நிலை நிறுத்துறது? ஒவ்வொரு முறையும் சைவத்துக்கு தீங்கு வரும்போதெல்லாம் இறைவன் அதை நிறுவறதுக்கு அடியார்களை நியமிக்கிறார். இப்போ அடியார் கூட்டம் நிறைய ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, மாணிக்கவாசகர், ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர்னு இப்படி வரிசையாக வந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி ஒரு அடியார்கள்லாம் வரல. இப்போ நிறைய அடியார்கள் ஆயிட்டாங்க. அந்த நால்வரும் சமயக்குறவர்கள் போனதுக்கப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ ஆண்டுகள் தெரியாமல் இருந்த இந்த திருவாசகம், தேவாரம் இதையெல்லாம் இந்த சைவன்ற ஆப் மூலம் நம்மளுக்கு பாதுகாத்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதையெல்லாம் பாடி பலன் அடைங்க. இதையெல்லாம் பாதுகாத்து நம்மளுக்கு இப்போ வந்து சேர்ந்ததுக்காவது சந்தோஷப்படணும். தேவாரம் திருவாசகம்னா என்னன்னே தெரியாமல் இருக்கிறீங்க.
இது அவங்களுக்கெல்லாம் போய் பயன்படணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்ன மாதிரி தெரியாதவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் போய் பயனடையட்டும். தெரிஞ்சவங்க நிறைய பேர் போட்டிருக்காங்க, அதையெல்லாம் போய் கேளுங்க. இது என்ன இந்த பதிவை போடுறதே என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு தான். வாங்க இப்போ மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் 43 திருவார்த்தை திருப்பெருந்துறையில் அருளியது அறுசீர் விருத்தம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திருவாசகம்
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய அன்பு ஆதரவு மென்மேலும் பெருகணும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும்.
திருச்சிற்றம்பலம். மாதிவர் பாகன் மறை பயின்ற வாசகன் மாமலர் மேய சோதி கோதில் பரங்கருணை அடியார் குலவும் நீதி குணமாய நல்கும் போதலர் சோலை பெருந்துறையம் புண்ணியன் மண்ணிடை வந்திழிந்து ஆதி பிரமம் வெளிப்படுத்த அருள் அறிவார் எம்பிரானவரே. மாலையன் வானவர் கோணும் வந்து வணங்க அவர்க்கு அருள் செய்த ஈசன் ஞாலம் அதனிடை வந்திழிந்து நல்நெறி காட்டி நலம் திகழும் கோல மணியணி மாடம் நீடு குளவும் இடவை மட நல்லாட்கு சீலம் மிக கருணையளிக்கும் திறமறிவார் எம்பிரானவரே. அணிமுடி ஆதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தன் அரு சமயம் பணிவகை செய்து படவு அது ஏறி பாரோடு விண்ணும் பரவியத்த பிணி கெட நல்கும் பெருந்துறையம் பேரருளாளன் பெண் பாலுகந்து மணிவலை கொண்டு வான்மின் விசிறும் வகை அறிவார் எம்பிரானவாரே.
வேடுரு ஆகி மகேந்திரத்து மிக குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்து அடியோங்கள் உய்ய ஆடல் அமர்ந்த பரிமாயேறி ஐயன் பெருந்துறை ஆதியன்னாள் ஏடர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பு அறிவார் எம்பிரானவாரே. வந்து இமையோர்கள் வணங்கியத மாக்கருணை கடலாயடியார் பந்தனை விண்டு அறநல்கும் எங்கள் பரமான் பெருந்துறை ஆதி அன்னாள் உந்து திரை கடலை கடந்து அன்று ஓங்கி மதில் இலங்கை அதனில் பந்தனை மெல்விரலாட்கு அருளும் பரிசு அறிவார் எம்பிரானவாரே. வேவத்திரிபுரம் செற்ற வில்லி வேடுவனாய் கடிநாய்கள் சூழ ஏவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான்தான் இயங்கு காட்டில் ஏ உண்ட பன்றிக்கு இறங்கி ஈசன் எந்தை பெருந்துறை ஆதி அன்று கேவலம் கேழல் ஆய்ப்பால் கொடுத்த கிடப்பு அறிவார் எம்பிரானவாரே. நாதம் உடையது ஓர் நல் கமல போதினில் நன்னிய நல் நுதலார் ஓதி பணிந்து அலர் தூவியேத்த ஒளிவளர் சோதியம் ஈசன் மண்ணும் போது அலர் சோலை பெருந்துறையம் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி வேதம் கெடுத்து அருள் செய் பெருமை அரியவல்லார் எம்பிரானவாரே.
பூ அலர் கொன்றையம் மாலை மார்பன் போர் உகிர் வன்புலி கொன்ற வீரன் மாது நல்லாள் உமை மங்கை பங்கன் வன்பொழில் சூழ்தென் பெருந்துறை கோன் ஏதில் பெரும் புகழ் எங்கள் ஈசன் இரும் கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கைய தோள் புணரும் உருவு அறிவார் எம்பிரானாவாரே.
பெருந்துறை கோன் ஏதில் எங்கள் ஈசன் இருவார்க்கு தோன்றும் மங்கைய தோல்புணரும் அறிவார் எம்பிரானவாரே.
தூவெள்ளை நீரு அணியம் பெருமான் சோதி மகேந்திரநாதன் வந்து தேவர் தொழும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறை ஆலி அன்று காதல் பெருக கருணை காட்டி தன்கழல் காட்டி கசிந்துருக கேதம் கெடுத்து என்னை ஆண்டருளும் கிடப்பு அறிவார் எம்பிரானாவாரே.
ஜோதி நாதன் வந்து ஈசன் பெருந்துறை பெருக கருணை காட்டி தன்கழல் காட்டி கசிந்துருக ஏதம் கெடுத்த என்னை ஆண்டருளும் கிடப்பறி அறிவார் எம்பிரானவாரே.
அங்கணன் எங்கள் அமரர் பெம்மான் அடியார்க்கு அமுதன் அவனி வந்த எங்கள் பிரான் இரும் பாசம் தீர இகபரம் மாயதோர் இன்பம் எய்த சங்கம் கவர்ந்தவன் சாத்தினோடும் சதுரன் பெருந்துறை ஆலி அன்று மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகை அறிவார் எம்பிரானாவாரே.
பெருமான் அடியார் வந்தான் பாசம் தீர இகபரமாயதோர் எய்த மங்கையர் பல்கும் மதுரை சேர்ந்த வையறிவார் வீரானவாரே.
வகை அறிவார் எம்பிரானாவாரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சிவபிரானுடைய thiruvarthai. இவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, அருமையான திருவாசகம். இந்த திருவாசகத்தில் இந்த திருவார்த்தையை அருமையாக கேட்டீங்க. திருவாசகத்துக்கு உருகாதாரே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு வாசகத்துக்கும் உருகாதவங்க இந்த திருவாசகத்துக்கு உருகிடுவாங்க. அப்படி ஒரு தேன் அப்படியே வாயில் ஊத்துறது இல்லாத காதில் வேற ஊத்துறாரு.
வேற ஊத்துறாரு.
பாடுறவங்களுக்கு வாயில் ஊத்துறாரு, கேட்குறவங்களுக்கு காதில் ஊத்துறாரு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. பாடுற எங்களுக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம், கேட்குற உங்களுக்கும் அந்த சந்தோஷம் கிடைக்கணும்னு. கண்ணை மூடிக்கின்னு அனுபவிங்க, இதில் குறையெல்லாம் பார்க்காதீங்க. கண்ணை மூடிக்கின்னு என் பெருமான் என்ன சொல்கிறாருன்றதை கேளுங்க. நான் பாடுறேன்றதை நினைக்கக்கூடாது, மாணிக்கவாசகர் பாடுறாருன்னு நினச்சிக்கணும். நாம் பாடுறோன்னு நினச்சாதான் அது குறையா தெரியும். நாம் என்ன கேட்குறோம், திருவாசகம் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சிக்கின்னு அப்படியே கண்ணை மூடிக்கின்னு கேட்டோம்னா அருமையாக இதில் அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு, அவ்வளோ அனுபவிச்சிருக்கார். அப்படி ஒரு thiruvarthai இந்த திருவாசகத்தில் தான் கிடைக்கும். எப்படி போற்றி பாடுற மாதி இவர் பாகன் மறை பயின்ற வாசகன் மாமலர் மேய சோதி கோதில் பரங்கருணை அடியார் குலவும் நீதி குணமாய நல்கும் போது அலர் சோலை பெருந்துறை எம் புண்ணியன் மண்ணிடை வந்திழிந்து ஆதி பிரமன் வெளிப்படுத்த அருள் அறிவார் எம் பிரான் ஆவாரே அப்படின்னு ஒவ்வொன்றும் அப்படி இருக்குது.
வாசகன் அடியார் உலவும் நீதி குணமாய் நல்க புண்ணியன் மண்ணிடை வாழ்ந்து படுத்த அருள் அறியார் எம்பிரான் ஆவாரே.
இது thiruvarthai இல்லையா? இந்த திருவாசகத்தில் வந்த இந்த திருவார்த்தையை கேட்டு எல்லாரும் ஆனந்தமாக அனுபவிங்க. ஒவ்வொரு வீட்டிலையும் திருவாசகம் இருக்கணும். இருந்தால் மட்டும் போராது, அதை படிக்கணும்.
படிக்கணும்.
திருவாசகமும் தேவாரமும் நம்மளுக்கு ரெண்டு கண்ணு முக்கியமானது. இதெல்லாம் பாருங்க, படிங்க, சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. இந்த திருவாசகத்துக்கு என்னான்னு கேட்டாக்கா நடராஜர் தான் அப்படின்ட்டு காமிச்சிட்டு போயிட்டார். அந்த மாதிரி அம்மா இல்லாமல் எங்கேயாவது எழுந்தருளி இருக்காரா? அம்மாவோட தான் அப்பா, இரண்டரை கலந்தவர். அம்மா தான் அப்பா, அப்பா தான் அம்மா. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.